சுந்தரர் தேவாரம். திருவையாறு திருப்பதிகம். பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். பரவும் பரிசொன்றறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுன்ன தெங்கங் குலைகீழ் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கரவில் அருவி கமுகுன்ன தெங்கும் குலைகீழ் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்தென் மனந்தீராய் சங்கை ஒன்றும் இன்றியே தலைநான் கடைநாள் ஒக்கவே. எங்கே போவேனாயிடினும் அங்கே வந்தென் மனத்தீராய் சங்கை ஒன்றும் இன்றியே தலைநாள் கடைநாள் ஒக்கவே. கங்கை சடைமேற் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கங்கை சடைமேற் கரந்தானே கலைமான் மறியும் கனல் மழுவும் தங்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. மருவி பிரிய மாட்டேன் நான் வழிநின்றொழிந்தேன் ஒழிகிலேன் பருவி விச்சி மலைச்சாரர் பட்டை கொண்டு பகடாடி. மருவி பிரிய மாட்டேன் நான் வழிநின்றொழிந்தேன் ஒழிகிலேன் பருவி விச்சி மலைச்சாரர் பட்டை கொண்டு பகடாடி.
குருவி ஓப்பி கிளி கடிவார் குழன்மேன் மாலை கொண்டோட்டம் தரவந்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. குருவி ஓப்பி கிளி கடிவார் குழன்மேன் மாலை கொண்டோட்டம் தரவந்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்றறிகிலேன் இகழாது மக்காட்பட்டோர்க்கு வேக படமொன்றுரை சாத்தி. பழகா நின்று பணி செய்வார் பெற்ற பயனொன்றறிகிலேன் இகழாது உமக்காட்பட்டோர்க்கு வேக படமொன்றுரை சாத்தி. குழகா வாழை குலை தொங்கு குழகா வாழை குலை தெங்கு கொணர்ந்து கரைமேல் எரியவே அழகார் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. குழகா வாழை குலை தெங்கு கொணர்ந்து கரைமேல் எரியவே அழகா திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. பிழைத்த பிழைப்பொன்றறியேன் நான் பிழையை தீர பணியாயே மழைக்கண் நல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை. பிழைத்த பிழைப்பொன்றறியேன் நான் பிழையை தீர பணியாயே மழைக்கண் நல்லார் குடைந்தாட மலையும் நிலனும் கொள்ளாமை. கழைகொள் பிரசங்கம் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கழைகொள் பிரசங் கலந்தெங்கும் கழனி மண்டி கையேறி அழைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கார்கொள் கொன்றை சடைமேலொன்று உடையாய் விடையாய் கையினால் மூர்க்கப் புறமூன்றெரி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன் நீ. கார்கொள் கொன்றை சடைமேலொன்று உடையாய் விடையாய் கையினால் மூர்க்கப் புறமூன்றெரி செய்தாய் முன்னி பின்னி முதல்வன் நீ. வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளே. வார்கொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு ஆர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளே. மலைக்கண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய் சிலைகொள் கணையால் எயிலெய்த செங்கண் விடையாய் தீர்த்தன் நீ. மலைக்கண் மடவாள் ஒரு பாலாய் பற்றி உலகம் பலி தேர்வாய் சிலைகொள் கணையால் எயிலெய்த செங்கண் விடையாய் தீர்த்தன் நீ. மலைகொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. மலைகொள் அருவி பலவாரி மணியும் முத்தும் பொன்னும் கொண்டு அலைக்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. போழும் மதியும் புனை கொன்றை புனைசேர் சென்னி புண்ணியா சூழும் அரவ சுடசோதி உன்னை தொழுவார் துயர் போக. போழும் மதியும் புனல் கொன்றை புனல் சேர் சென்னி புண்ணியா சூழும் அரவ சுடசோதி உன்னை தொழுவார் துயர் போக.
வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட ஆழும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. வாழும் அவர்கள் அங்கங்கே வைத்த சிந்தை உய்த்தாட்ட ஆழும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணாதேன் எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் தம்மானே. கதிர்கொள் பசியே ஒத்தே நான் கண்டேன் உம்மை காணாதே எதிர்த்து நீந்த மாட்டேன் நான் எம்மான் தம்மான் தம்மானே. விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பரந்து நுரை சிதறி அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. விதிர்த்து மேகம் மழை பொழிய வெள்ளம் பரந்து நுரை சிதறி அதிர்க்கும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கோசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் தேச வேந்தன் திருமாலும் மலர் மேலயனும் காண்கிலா. கோசி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் தேச வேந்தன் திருமாலும் மலர் மேலயனும் காண்கிலா. தேசமெங்கும் தெளித்தாட தென்னீர் அருவி கொணர்ந்தெங்கும் வாசத்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. தேசமெங்கும் தெளித்தாட தென்னீர் அருவி கொணர்ந்தெங்கும் வாசத்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ.
கோடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் ஊடி இருந்தும் உணர்கிலேன் உம்மைத் தொண்டன் ஊரனேன். கோடி அடியார் இருந்தாலும் குணமொன்றில்லீர் குறிப்பில்லீர் ஊடி இருந்தும் உணர்கிலேன் உம்மைத் தொண்டன் ஊரனேன். தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பேன் ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. தேடி எங்கும் காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன் ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. திருச்சிற்றம்பலம்.